ஹாய் என் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஊற வச்ச அரிசி, அப்புறம் சோயா சாங்ஸ், தக்காளி, வெங்காயம், பச்சை பட்டாணி, பீன்ஸ், கேரட், அவரைக்காய். ஒரு குக்கரில் தேவையான அளவு நெய் விட்டு பிரியாணிக்கு போட வேண்டிய இந்த மசாலா போடுங்க. பிரிஞ்சி இலை, மிளகு, பெருஞ்சீரகம் இந்த மாதிரி. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ஊற வச்ச பட்டாணி, தக்காளி, சோயா சாங்ஸ், கட் பண்ண காய்கறி இவ்வளோ நல்லா கிளறி விட்டு அப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி நான் சேர்த்துருக்கேன். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு தனியாத்தூள், மஞ்சள், வத்தல் பவுடர், தேவையான அளவு உப்பு, இதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ மூடி வச்சு தீயை ஹையில் வைங்க. ரெண்டு விசில் போதும். மூணாவது விசில் வரும்போது ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. மீதி ஹீட்டில் அது வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ ரெடி ஆகிட்டு பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. மல்லி புதினா தூவி சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.